பெயர் வினோத். நான் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்து வந்தேன். என் மனைவி ரேணு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவள். அவளும் நான் பணிபுரிந்த நிறுவனத்தில் எனக்கு கீழ் வேலை செய்து வந்தாள். இருவருக்கும் காதல் வர இரு வீட்டிலும் தெரிந்து எதிர்ப்பானது. ஏனென்றால் நாங்கள் இரண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று ரேணுகாவுக்கு அவசர அவசரமாய் மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருந்தனர். இதை சற்றும் எதிர்பார்க்காத நான் இனியும் தாமதித்தால் அவள் எனக்கு கிடைக்க மாட்டாள் என்று நினைத்து ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்தோம். ரேணு வீட்டில் எங்களை வலை விரித்து தேடினர். ஒரு சமயத்தில் அவளின் அப்பா கையில் நாங்கள் மாட்டினோம். அவரும் எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று ஒரு பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி கொண்டு ரேணுவை தலைமுழுகி விட்டார். என்னை வீட்டில் சேர்க்கும்படி உறவினர்கள் வற்புறுத்தியதால் வேண்டா வெறுப்புடன் என் அப்பா வீட்டிற்குள் அனுமதித்தார். தினமும் எனக்கும் என் மனைவிக்கும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் குறைவு இல்லை. எல்லாவற்றையும் பொறுத்துக் கொண்டோம். திடீரென ஒரு நாள் நான் சம்பாதித்த காசில் என் தம்பிக்கு வீடு கட்டும் வேலை நடந்தது. நான் அது என் பணம், எனக்கு நீங்கள் தந்தால் நான் எங்களுக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று சண்டை போட்டேன். அதற்கு என் அப்பா கோபத்தில் தன் எல்லா சொத்துக்களையும் என் அக்கா தம்பி பெயரில் எழுதி வைத்தார். நான் கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் தான் என் அப்பாவிற்கு என் மீது இவ்வளவு கோபம். நான் இதற்கு மேலே இங்கு இருந்தால் நமக்கு தான் அவமானம் என்று எண்ணி என் மனைவியை அழைத்து கொண்டு வேறு இடத்திற்கு வந்துவிட்டேன். ஆரம்பத்தில் நன்றாக கஷ்டப்பட்டோம். பிறகு ஒரு வருடத்தில் நாங்கள் வேலை பார்த்த கம்பெனியில் திரும்பவும் எங்களை வேலைக்கு சேர்த்தனர். இப்போது எங்களுக்கு திருமணமாகி 5 வருடங்கள் கடந்து விட்டது. எனக்கு ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தையும் இருக்கின்றனர். எனது வீட்டின் பக்கத்தில் அம்புஜம் என்ற ஒரு பாட்டி இருக்கிறாள். அவள்தான் நாங்கள் திசை தெரியாமல் நின்ற நேரத்தில் எங்களுக்கு அடைக்கலம் தந்தாள். என் மனைவிக்கு குழந்தை பேறும் இப்போதும் எங்கள் குழந்தைகளை கவனிப்பதும் அவள்தான். இந்த 5 வருடத்தில் எங்களுக்குள் எந்த சண்டையும் வந்தது இல்லை. எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்து இருப்போம். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து வந்தோம். இப்போ ஒரு 2 மாதங்களாக என் மனைவியின் செயலில் ஏதோ ஒரு மாற்றம் தெரிந்தது. அவன் எங்கள் கம்பெனிக்கு வந்த பிறகு, அவன் பெயர் நிசாந்த், இப்போ 2 மாதங்களாக கம்பெனிக்கு வருகிறான். இந்த கம்பெனியின் முதலாளி பையன் அவன். ரேணுவும் தனக்கு திருமணத்திற்கு பார்த்த பையன் இவன்தான் என்று வினோத்திடம் கூறினாள். மனைவி அடிக்கடி கூறுவாள், உங்கள் குடும்பத்தை போய் பார்த்து கொண்டு வருவோம் என்று சொன்னால் நான் போக வேண்டாம், எனக்கு நீயும் நம் குழந்தைகளும் போதும் என்று சொல்லிவிடுவேன். இருந்தாலும் என் மனைவியை கவனித்து வந்தேன். ஆபீஸில் நிசாந்துடன் அடிக்கடி பேசுவதும் வீட்டிற்கு வந்தாலும் போன் வந்தால் எங்கேயாவது ஒளிந்து நின்று கொண்டு பேசுவாள். என்னிடம் ஆபீஸில் இருந்து என்று சொல்லிவிட்டு போய் விடுவாள். நான் அவளது மொபைலை எடுத்து செக் பண்ணி பார்த்தால் நிசாந்த் சார் என்ற நம்பரில் தான் அடிக்கடி பேசுவது இருந்தது. எனக்கு அவள் மேல் கொஞ்சம் கொஞ்சமாய் சந்தேகம் வர தொடங்கியது. ஒரு நாள் ஆபீஸில் நிசாந்திடம் ரேணு அழுது கொண்டு பேசுவதை பார்த்தேன். வசதிக்காக என்னை விட்டு விட்டு அவனுடன் பழக ஆரம்பித்து விட்டாளா என்று கோபத்துடன் இருந்தேன். ஆனால் அவள் வீட்டில் என்னிடமும் குழந்தைகளிடமும் அன்பாகத்தான் இருந்தாள். அந்த போன் வந்ததும் அவள் பதற்றமாகி விடுவாள். என் மனைவியிடம் நான் நேரடியாகவே கூறியும் விட்டேன். ஆபீஸில் உள்ள விஷயத்தை அங்கேயே முடித்து விடு, இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு போன் பண்ண சொல்லு. இது எந்த நேரமும் உனக்கு போன் வருகிறது, இது நல்லதுக்கு இல்லை என்று சத்தமும் போட்டேன். நான் கூறின எந்த பதிலும் அவள் காதில் விழவில்லை. இப்படி ஒரு 2 மாதங்கள் கடந்து இருக்கும். ரேணுவின் நகைகளை பார்த்தால் அதுவும் இல்லை. என்ன பண்ணுகிறாள் என்று புரியாமல் இருந்தேன். திடீரென ஒரு நாள் இரவு ஒரு 10 மணி இருக்கும். ரேணுவுக்கு போன் வந்தது. உடனே என்னிடம் குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள், நான் வருகிறேன் என்று அழுது கொண்டே வீட்டை விட்டு போனாள். போன் வந்த பதற்றத்தில் என் மனைவி போனை மறந்து வைத்து விட்டு சென்று விட்டாள். நான் உடனே அவள் போனை எடுத்து யார் இந்த நேரத்தில் போன் பண்ணா என்று பார்த்தால் ஒரு நம்பரில் போன் வந்தது. நான் அந்த நம்பருக்கு ஹால் பிவிசி மருத்துவமனை, உடனே வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் போனை கட் செய்தது. எனக்கு குழப்பத்திற்கு மேலே குழப்பமாய் இருந்தது. என் மனைவி நிசாந்த் சார் என்று பதிவு செய்த நம்பருக்கு போன் பண்ணினேன். அங்கே மக்களை உடனே கிளம்பி வா என்று அம்மாவின் குரல் கேட்டது. நானும் என்னத்தான் நடக்கிறது என்று புரியாமல் பிவிசி மருத்துவமனைக்கு என் குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்றேன். அங்கே வெளியில் என் அம்மா, அப்பா, தங்கை, என் மனைவி என்று எல்லாரும் அழுது கொண்டு இருந்தனர். நான் அங்கு சென்றதும் உங்கள் கடைசி ஆபரேஷனும் பண்ணியாச்சு, இனி உயிருக்கு ஆபத்தில்லை என்று தெரிந்ததும் அனைவரும் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைந்தனர். உடனே என் மனைவி, மன்னித்து விடுங்கள், உங்களிடம் சொன்னால் என்னை வரவிட மாட்டீங்க என்று தான் சொல்லவில்லை என்று நடந்ததை அனைத்தும் கூறினாள். சார் தான் உங்களின் குடும்பத்தை பற்றி கேட்டார். நான் நடந்ததை அவரிடம் கூறினேன். அவரும் என் வீட்டு பக்கத்தில் ஒரு குடும்பம் வாடகைக்கு இருக்கிறது என்றும் அந்த குடும்பத்தை பார்த்தால் உன் கணவனின் குடும்பம் போல இருக்குமோ என்று சந்தேகம் இருக்கிறது. அந்த வீட்டில் உன் கணவன் போட்டோவை பார்த்தேன் என்று கூறினார். நான் அவர்கள் எதற்கு சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு வந்து இருக்கிறார்கள் என்று அறிய அங்கு சென்றேன். அங்கே உங்கள் தம்பி விபத்தில் அடிபட்டு வீட்டில் இருந்தார். இருந்த சொத்து நகையெல்லாம் விற்று வைத்தியம் பார்த்து அவன் உயிரை காப்பாற்றினோம். இனி நடக்க எங்களால் பணம் இல்லாமல் வீட்டில் வைத்து இருக்கிறோம் என்று உங்கள் அம்மா அழுதார். என்னால் அவர்கள் படும் கஷ்டத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் உங்கள் தம்பிக்கான மருத்துவ செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்றேன். அவர்களும் அழைத்து சென்றனர்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் என்னை திட்டுவீர்கள் என்றுதான் உங்கள் அம்மாவின் பெயரை விசாந்த் சார் என்று பதித்து போட்டேன் என்று ரேணு கூறினாள். நடந்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த நான் இப்படிப்பட்ட மனைவியை சந்தேகப்பட்டு விட்டேனே என்று தன்னையே திட்டிக் கொண்டேன். ஒரு 2 வாரங்கள் கழித்து தம்பியை மருத்துவமனையில் இருந்து எனது வீட்டிற்கு குடும்பத்துடன் அழைத்து சென்றேன்.